எக்கோய், உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னடி?
எக்கோய், உன் தங்கச்சி பேர் என்ன கோய்?
ஸ்ரீவல்லிடி.
எக்கோய், உன் புருஷன் அந்த உன் ஸ்ரீவல்லின்னு உன் தங்கச்சி பேர் தெரியாம டார்லிங் டார்லிங் கூப்பிட்டு இருக்காளே.
அருணா டார்லிங்.
தங்கச்சி தான் கோய்.
வரட்டும், ஒரு கை பாத்துடலாம்.
கோய், நான் கிளம்புறேன்.
அர்ரா நாக்கு புக்கா நக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு. நட்டவழி இப்படி இருக்க? என்ன நெடுகாலி, என்னாச்சு இப்படி இருக்க? ஒன்றும் இல்லைண்ணா, என் புருஷன் எங்கேயோ வெளியே போயிருக்கான், அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க சார், என்ன இவ்வளோ லேட்டு? காரியெல்லாம் முடிஞ்சிருச்சா?
நீ சொல்ற என்ன காரியம்?
தெரியாத மாதிரி பேசாத. என் தங்கச்சி கூட என்னவோ டார்லிங் டார்லிங் சொன்னியாமே.
அட, பட்டாசு வெடிக்க போதா? சரி, நாம ஒரு கை பார்த்துட்டு வந்துருவோம். நினைச்ச மாதிரி சக்சஸா நடக்குதே.
யாரு அந்த குட்டவாளி சொன்னாளா?
ஆமா.
அவளே ஒரு டீம்னு தெரியாம அவ பேச்செல்லாம் போய் கேக்குற பாத்தியா?
நீ சொல்றது உண்மை இல்லையா?
உண்மை இல்ல.
இது நான் நம்பணுமா?
என்ன என் மேனேஜருக்கே கூப்பிட்டு பாரு, இன்ன வரைக்கும் அவன் எங்க இருந்தான்னு.
Hello sir.
சொல்லுமா.
என் புருஷன் இன்ன வரைக்கும் எங்க சார் இருந்தா?
இன்ன வரைக்கும் இங்கதாம்மா இருந்தா, இப்பதாம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தா.
இதெல்லாம் அந்த குட்டவள்ளியோட காரணம் தானா?
பாரு என்ன வேலை பண்ணிருக்கான்னு.
சரி, நம்ம சண்டை போற மாதிரி நடிப்போம். அப்ப வருவா, ஒரு கும்மாங்கத்து குத்திடலாம்.
ஆ சரி சரி.
பூம்.
Super super. ஐயோ, ஏதோ பிளான் பண்ற மாதிரி இருக்கே, சத்தமே வர மாட்டேங்குது. நம்ம எஸ் ஆயிருவோம்.
டேய், நம்ம பிளான்லாம் வேஸ்ட் ஆயிருச்சு. அவ ஓடி போயிட்டா.
அட ஆமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.